வணக்கம், என் பெயர் Jamuna thenappan, எண் நானூற்று இருபத்தி ஆறு. இன்று பெருமாள் பக்தி பாடல். வைகுண்ட வாசனே ஸ்ரீனிவாசனே, வைகுண்ட வாசனே ஸ்ரீனிவாசனே, வரமருள வேண்டும் கோவிந்தனே, வரமருள வேண்டும் கோவிந்தனே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நமோ. ஏகாதசி விரதமிருந்து உன்னை காண்போம், ஏகாதசி விரதமிருந்து உன்னை காண்போம். சொர்க்கவாசல் நுழைந்து மோட்சம் பெறுவோம், சொர்க்கவாசல் நுழைந்து மோட்சம் பெறுவோம். வைகுண்ட வாசனே ஸ்ரீனிவாசனே, வரமருள வேண்டும் கோவிந்தனே, வரமருள வேண்டும் கோவிந்தனே. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ, ஓம் நமோ நமோ. என்னாலும் உன் பாத சேவை செய்வோம், என்னாலும் உன் பாதம் சேவை செய்வோம். துளசி தளத்தாலே அர்ச்சனை செய்வோம், துளசி தளத்தாலே அர்ச்சனை செய்வோம். வைகுண்ட வாசனே ஸ்ரீனிவாசனே, வரமருள வேண்டும் ஸ்ரீனிவாசனே. வைகுண்ட வாசனே ஸ்ரீனிவாசனே, வரமருள வேண்டும் கோவிந்தனே. பக்த கிருதய வாசனே நாராயணா, சங்கு சக்கரதாரணே நாராயணா, திருமலைகிரி வாசனே நாராயணா, தீராவினை தீர்ப்பவனே நாராயணா, தீராவினை தீர்ப்பவனே நாராயணா, வேண்டும் வரம் தருபவனே நாராயணா, வேண்டும் வரம் தருபவனே நாராயணா. வெங்கடாஜலபதே நாராயணா, வெங்கடாஜலபதே நாராயணா. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நமோ, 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 ஓம் நமோ நமோ. நன்றி, வணக்கம்.